வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக பாக்கியசாலிகளாக தான் இருப்பீங்க, அதிர்ஷ்டசாலிகளாக தான் இருப்பீங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக தான் அமையப்போகுது. இந்த நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நம்முடைய பதிவுகள் கண்ணில் படும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த அதிர்வலைகள், அந்த வைப்ரேஷன் நம்மளை இப்படி தான் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அதனால தான் எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் நம்ம பதிவை பார்த்தவங்க மனசார வாழ்த்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் தான் இப்போ நம்ம 10 லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை வீர நடை போட்டுட்ருக்கோம். அனைத்திற்கும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய நல்ல மனசும் தான் காரணம். நல்ல மனசு கொண்டவங்க தான் நம்ம பதிவை பார்க்குறவங்க. அது எனக்கு நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் மனசார என்னை நீங்கள் வாழ்த்துறீங்க, வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுனாவே பெரும்பாலும் நம்ம சேனலில் இந்த பதிவை விருச்சிக ராசிக்காரர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொன்னாவே பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் அதை ஷேர் பண்ணுறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை எதிர்பார்ப்புகள் அதிகங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த பதிவை பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் கூட உங்கள் வாழ்க்கைக்கான தேடல் அதிகமாக இருக்கும், அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்கள் நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து தான் நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க. ஆனால் அதில் உங்கள் கையில் கிடைச்சதா இல்லையா, அதில் தோல்விகள் கிடைச்சதா, சோதனைகள் ஏற்பட்டுச்சா, இதனால் நீங்கள் மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிட்டீங்களா, இல்லது மகிழ்ச்சியாக இருக்கீங்களா, இது எல்லாத்த பற்றியும் தான் இப்போ நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சாம்பிராணி பற்றி நான் சொல்லிடுறேன். ஐயா, நான் பிஸ்னஸ்க்காக ஏதோ உங்கள்கிட்ட விற்கணுன்றதுக்காகலாம் நான் இந்த விஷயத்தை சொல்ல, வாங்கின நபர்களுக்கு தெரியும் ஏன் தொடர்ந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றது. இந்த சாம்பிராணி நல்ல அதிர்வலைகளை எப்படி கிரியேட் பண்ணுச்சுன்றதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா எந்த நம்பிக்கையில் இது நம்ம சொல்கிறோன்னா, அதில் ஐயா இதில் ஆட் பண்ண மூலிகைகள் அந்த மாதிரி நாய்க்கடுகு, வெண்கடுகு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வேறு, வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, குங்குளியம், பால் சாம்பிராணி, ஜவ்வாது, கிராம்பு அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான மூலிகைகள் மட்டும்தான் தேர்ந்தெடுத்து எதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும், இறை அம்சத்தை கொண்ட பொருட்கள், இதையெல்லாம் காய வச்சு அரைச்சு தான் எந்த கெமிக்கலும் இல்லாமல் 100% நேச்சுரலாக நம்ம கொடுத்தோம். வாங்கினவங்க மனதார வாங்கினாங்க, பயன்படுத்தி பார்த்தாங்க, நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்தாங்க, அதனால தொடர்ந்து வாங்குறாங்க. கண்டிப்பாக இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு நான் வெப்சைடு அறிமுகப்படுத்துகிறேன், நம்ம சேனலுக்கான வெப்சைடு. அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நம்மளுக்கு சாம்பிராணி கிடைக்கும். எல்லாரும் அந்த வேறு ஏதாவது பொருள் விற்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஐயா, இந்த ஒரு சாம்பிராணி மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கொடுக்குறோம். அதுவும் இதை நம்ம பல வருஷமாக சொல்லிட்டு இருந்தோம், இங்கே இந்த கண் திருஷ்டிக்கான இந்த கெட்ட அதிர்வலைகளுக்கான ஒரு நல்ல சொல்யூஷன் பார்க்கலாங்க, அது இனிமேல் நம்மளை அஃபெக்ட் பண்ணவே கூடாது, நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள் நமக்கு வேணும், அதற்கான சில வழிகளை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கடவுளுடைய அருளால் அதற்கான நேரம் தற்பொழுது கிடைச்சிது. இப்போ நம்ம இதை தயார் பண்ணி கொடுத்தோம், நீங்களும் மனசார வாங்கிக்கிட்டீங்க. இன்றைக்கி எல்லாருடைய பூஜை அறையிலும் நம்மளுடைய சாம்பிராணி இருப்பது ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது, ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. உங்களுடைய அன்பும் ஆதரவுக்கும் நன்றிகள் மட்டும் சொல்லி என்னால் முடிச்சிட முடியாது, சரிங்களா? தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல பதிவுகளை கொடுத்து உங்கள் லைஃப்லேயும் சில நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதற்கான ஒரு ஏதோ ஒரு 10% காரணமாவது நம்மளுடைய பதிவுகள் இருக்கும், சரிங்களா? சரிங்க, இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் போன பதிவு அமோக வரவேற்பு, ஏகப்பட்ட லைக்கு, ஏகப்பட்ட ஷேரு, ஏகப்பட்ட கருத்துக்கள் பார்த்தேன். எல்லாத்தையும் நான் படித்தேன், எல்லா கமெண்டையும். உண்மையிலுமே சொல்கிறேன், அப்படி என்ன நடந்ததோ அதை அப்படியே நம்ம பிரதிபலித்து சொல்லிட்டோம். அது உங்களுக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். சரிங்க, இப்போ என்னங்க விஷயம், இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஐயா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய ராசினரில் நீங்களும் ஒருத்தராக வரீங்க. என்னங்க யோக பலம்? ஆமாம், யூடியூப்ல எடுத்தால் ராஜயோகம், அதிர்ஷ்ட யோகம், கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க, லட்சாதிபதி ஆயிடுவாங்க, இப்படி ஏகப்பட்ட டைட்டிலில் வீடியோக்கள், பல வீடியோக்கள் பார்த்து பார்த்து எங்களுக்கு அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் வீடியோக்கள் பார்க்குற இன்ட்ரெஸ்டே எனக்கு போயிருச்சுங்க அப்படின்லாம் சில நபர்கள் வந்து நம்ம பேசி பார்த்துருப்போம், சரிங்களா? அப்படி பார்த்த அந்த பதிவுகளுக்கு மத்தியில் நம்முடைய பதிவு ஒரு புதிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு, ஒரு புதிய வைப்ரேஷனை கொண்டு வந்து சேர்த்துருக்கு. அந்த நல்ல அதிர்வலைகள் நீங்கள் எப்பேற்பட்ட இடத்துல எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும், எவ்வளோ சோகத்தில், கஷ்டத்தில், வேதனையில் இருந்தாலும் அதையெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவுகள் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் நீங்கள் ரகசியத்தை பரம ரகசியமாக வச்சுக்கிறது நல்லது. என்னங்க ரகசியத்தை பரம ரகசியமா? ஆமாங்க, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வாழ்க்கை ஃபார்முலால அது என்னங்க வாழ்க்கை ஃபார்முலா? ஆமாங்க, உங்களுக்கான விஷயத்த நீங்கள் என்றைக்குமே ரகசியமாக வச்சுக்கணும். உங்களுக்கான உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கடந்த கால முக்கிய நிகழ்வுகள், அடுத்து உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்கள் லைஃப்பில் நீங்கள் போட்ட திட்டங்கள், இனி என்ன பண்ண போகிறீங்க, இனி நீங்கள் யாராக மாற போகிறீங்க, இனி எந்த இடத்துல நிற்க போகிறீங்க, இனி எப்படிப்பட்ட நபராக எல்லாருக்கும் நல்லதை நினைக்க போகிறீங்கன்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்குள்ள ரகசியமாக வச்சு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி போகணும். இல்லைன்னா விருச்சிக ராசிக்காரர்களை அழகாக எடை போட்டுடலாம் ஈஸியாக. நீங்கள் இவங்களை இங்கே அடித்தா இவங்க இந்த விஷயத்தை பண்ணுவாங்க, இவங்ககிட்ட இருக்கிற மைனஸ் இது, இவங்களை இப்படி கோவப்படுத்துனா இப்படி வார்த்தைகளை விடுவாங்க, அவங்கள கெட்டவங்களா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பல பேர் உங்களை சுற்றி பல திட்டத்தை போடுவாங்க. இது நீங்கள் கடந்த காலகட்டத்தில் தெளிவாக விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்க. எத்தனை நபர்கள் உங்களுக்கு எதிராக சில விஷயத்தை யோசிக்கிறாங்க. அது வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடம், ஏன் சொந்த பந்தங்களிலே கூட நிறைய இதான் நம்ம இந்த ஒரு சில ராசிக்காரங்க இருக்காங்க 12 ராசியில் மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க அவங்களுக்கு. அந்த லிஸ்ட்டில் விருச்சிக ராசிக்காரங்களும் ரெண்டாவது இடத்துக்கு வரீங்க. நீங்கள் எங்கெங்க ரெண்டாவது இடம்? ஆமாம், முதல் இடம் யாருன்னு கேட்டிங்கன்னா வேறு யாரும் இல்லை, சிம்ம ராசிக்காரங்க தான். ரெண்டாவது இடம் தான் அந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவங்களும் அப்படிதான். கோபம், ஆவேசம் இது இவங்களுடைய பெரும்பாலும் அடிப்படை குணமாகவே இருக்கும். ஒரு தப்பு, ஒரு விஷயம் வந்து சரியில்லை, ஒருத்தர் ஒரு அதாவது தன்மானத்திற்கு இலக்கு வருதுன்னா இவங்க கிட்ட வரக்கூடிய கோபமும் ஆவேசமும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். தன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, தேவையில்லாமல் நம்மளை இழுக்கிறாங்க, தேவையில்லாமல் நம்மளை கேவலம் பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்ற மாதிரிலாம் இருந்தால் பயங்கர கோபம் வரும். ஆனால் இவர்கிட்ட இருக்கிற மைனஸும் இதுதான். இந்த கோபத்தை ஆவேசத்தை மனிதர்களிடம் காட்டிட்டாங்கன்னா அதனால தான் இவங்க லைஃப்பில் பல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பாயிண்ட்டை நான் இதுக்கு முந்தன பதிவுலையும் நான் தெளிவாக சொன்னேன். கோபத்தையும் ஆவேசத்தையும் நீங்கள் தொழிலில், வேலையில், முன்னேற்றத்தில் தான் காட்டணும். இங்கே மனிதர்களிடம் நீங்கள் காட்டுறது சரியான ஒரு வழிமுறை அல்ல. ஒன்றும் இல்லை, உங்களுக்கே ஒரு கெட்டது நினைத்த நபர் கூட நாளைக்கு ஒருவேளை மனம் திருந்தி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கூட கேட்கலாம். ஒரு காலநிலை, சூழ்நிலை ஒரு மனிதனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றுங்க. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இன்னைக்கு பயங்கரமாக சிடு சிடுன்னு உங்கள் மேலே கோபமாக விழுந்தவங்களை கூட நாளைக்கு சூழ்நிலை மாற்றி உங்ககிட்ட அன்பாக பணிவாக பேசக்கூட வச்சிரும். அந்த அளவுக்கு காலம் வந்து சூழ்நிலை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது எப்படி வேண்டுமானாலும் ஒரு மனிதர்களை மாற்றிடும். இது நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் லைஃப்பில் பார்க்காத நபர்களே இல்லை. யார் எப்படி எங்கே பேசுவாங்க, யார் என்ன தேவைன்னு நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, பின்னாடி என்ன பேசிகிட்டு இருக்காங்க, எந்த இடத்துல நம்மளை காலை வாரி விடணும்னு நினைப்பாங்கன்ற எல்லா நபர்களையுமே நீங்கள் லைஃப்பில் நேரடியாகவே உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. அதனால தான் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க பாருங்கள், யாருக்கிட்டையுமே அதிகமாக கனெக்ட் ஆக மாட்டாங்க, அதிக நண்பர்களே இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் அவங்க தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய முயற்சி, தான் உண்டு தான் வேலை உண்டு, என்னை யாரும் சீண்டாதீங்க, என்னை தேவையில்லாமல் என்னை கோவப்பட வைக்காதீங்க, அமைதியாக என்னை பாட்டுக்கு என் போக்கில் விட்டுருங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் இந்த விஷ்ணு பகவான் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு நல்ல அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் இந்த முதுகு, கழுத்து, நரம்பு இது தொடர்பான மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. உடல் சார்ந்த விஷயத்தில், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த உடற்பயிற்சின்றதை எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்க. எப்போவுமே உங்கள் வயதுக்கு ஏற்றாற் போல் உடற்பயிற்சியை கரெக்டாக சரியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு விஷயத்தில் தான் நீங்கள் எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ரெண்டு விஷயத்தில் தான் இன்னை வரைக்கும் நீங்கள் பாதிப்புகளையும் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் பாருங்கள். மனம் மற்றும் உடல், இது ரெண்டில் தான் நீங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இந்த ரெண்டில் தான் தற்போதைய காலகட்டத்தில் ஒரு நிம்மதியோ முன்னேற்றமோ வளர்ச்சியோ இல்லை. ஒரு மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்படி இருந்த நம்மளை இன்னைக்கு இப்படி சீண்டி பார்க்குறாங்களேன்ற ஒரு மைண்ட் செட் இப்போ இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நம்மளெல்லாம் பார்த்தா இந்த நபர்கள்லாம் சில சில தேவையற்ற நபர்கள்லாம் நம்மளை பார்த்தாவே பயந்து ஓடின காலம் போய் இன்றைக்கி நம்ம முன்னாடியே வந்து நம்மளை பற்றியே தேவையில்லாமலாம் பேசுறது பார்க்கறதுன்னு சொல்லி நம்மளை எப்படி சீண்டுறாங்க, நம்ம சூழ்நிலை எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி மனவேதனையில் இருக்கீங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல காலத்தை, நல்ல எதிர்காலத்தை தானே அமைச்சுக்கிற திறமை அவங்க கிட்ட இருக்கு. சூரிய நமஸ்காரம் இந்த காலகட்டத்தில் தேவை. கிரகங்களின் தலைவன் சூரிய பகவான். சூரிய பகவானுடைய அந்த வழிபாடு உங்களுக்கு அந்த கோபத்தையும் ஆவேசத்தையும் அப்படியே கன்வெர்ட் பண்ணி முயற்சியாக மாற்றி கொடுக்கும். அந்த எப்படி சூரியன் காலை விடிந்தவுடன் சூரியன் வந்தோடனே எப்படி எல்லாத்துக்கும் ஒரு பிரகாசமான ஒரு ஒளி கொடுக்குதோ, இப்போ நம்ம இருட்டில் நைட் டைம் எப்படி நம்ம ஒரு இடத்துலையே அப்படியே உட்காந்துக்கிறோம், வெளியே எங்கேயும் போகாமல், இரவு நேரத்தில் எங்கேயும் வெளியே போகக்கூடாது. ஆனால் நான் அதை விடிஞ்சு சூரியன் வந்தோடனே ஒரு வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தானே எல்லாமே வெளியே நடமாட ஆரம்பிக்கிறோம், தைரியமாக வெளியே போகிறோம் வரோம். அப்போ சூரிய பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் வழிகளை காட்டுவார். இருட்டில் வழி தெரியாது, விடிஞ்சதுக்கப்புறம் வழி தெரியும்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தனக்கான பாதைகளை தற்பொழுது தெரிந்து கொள்ளக்கூடிய காலம். படிப்பில் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மாணவர்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஸ்கூலில் கிளாஸ்லன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்ககிட்டயே சில பேர் மோதிக்கிட்டே இருப்பாங்க படிக்கிற பசங்கள்கிட்ட கூட. அப்போ பாருங்கள், இந்த சண்டை பிரச்சனை வம்பு இதுக்கெல்லாம் எதுக்கும் போகாமல் இருக்க ட்ரை பண்ணணும். அது நமக்கு தேவையே இல்லை. நேரமும் காலமும் வீணாயிரும், அதை பண்ணாதீங்க. தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு தொழிலில் இதுவரை இருந்த பாதிப்புகள் பிரச்சனைகள் அனைத்தும் இனி பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகும்.
வியாபாரத்தில் அனுகூலம் ஏற்படும். இழுப்பறியாக இருந்த நிலைமைகள் இனி படிப்படியாக மாறும். நமக்கு அப்படி மாறுது அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷமும் லாபமும் ஏற்படும். பூமி சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் நல்லபடியாக ஏற்படும். ஏன்னா சனி செவ்வாய் பகவானுடைய தாக்கமும் இருக்குது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். மன அழுத்தத்தை விட்டு விடுவது நல்லது. இதுதான் ரொம்ப முக்கியம். மன அழுத்தத்தை விட்டு விடுவது. அரசு துறை அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் உங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கான சில விஷயத்தை பண்ணுவாங்க. நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் பதட்டப்படாமல் பொறுமையாகவும் செயல்படணும். யோக பலத்தை அதிக அளவில் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஐயா, நல்லதை அடையக்கூடிய காலத்தில் தான் நம்ம ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க பாருங்கள், எடுத்தோம் முடித்தோம் முடித்தோம் கவுத்தோம்னு சில விஷயத்தை பண்ணிட்டோம் நம்ம லைஃப்பில். ரொம்ப வேகமாக, ரொம்ப ஆக்ரோஷமாக, கோபமாக சில விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணிட்டோம். அதுதான் நமக்கு சில சரிவுகளையும் ஏமாற்றத்தையும் மனக்கசப்புகளையும் உறவுகளில் அந்த ரொம்ப கேப், அந்த உறவுகளுக்கிடையே சண்டைகள், பிரச்சனைகள், பிரிவுகள், இது எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டோம், இது பார்த்துட்டோம். அப்போ இனிமே அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நம்மிடம் மாற்றம் தேவை. வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் பண்ணி தரேங்க, செஞ்சு தரேங்க அப்படின்னா அது சொல்லாமல் செஞ்சு கொடுங்க. சொல்லாதீங்க முன்னாடி, இதை நான் வந்து செய்கிறேங்க, இதை நான் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சொல்ல வேண்டாம். சொல்லாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பேரும் உங்களுக்கான நல்ல பேரும் உயரும், மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்களா? மாதத்திற்கு ஒரு முறையாவதும் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை செய்யக்கூடிய இடம் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், வீடு, இந்த இடங்கள் எல்லாம் பூஜை அறையில் இந்த குலதெய்வத்திற்குன்னு ஒரு சொம்பு இருக்கும். கடைகளில் கிடைக்கும் பாருங்கள். குலதெய்வத்திற்குன்னு ஒரு சொம்பு இருக்கும். அந்த சொம்பை ஒரு சின்ன மரப்பலகை மாதிரி, இந்த மாதிரி நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன மரப்பலகையாட்டம் வச்சு அது மேலே இந்த சொம்பை ஒன்று வச்சு அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வாசனை மலர்கள் போட்டு மனதார குலதெய்வமாக நினச்சி பாவித்து வழிபட ஆரம்பிங்க. சரிங்களா? இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளை முழுமையாக கிடைக்க செய்யும். வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். ஐயா, உங்களுக்கு மட்டும் இங்கே மாற்றங்கள் வந்து முக்கியம் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் வரணும். ஒரு குடும்பத்தில் சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது, அக்கறையின் மீது ஒரு பயபக்தி இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும் உங்கள் ஃபேமிலியில். என்ன உறுதிமொழி?
என்னுடைய செயல், என்னுடைய பேச்சு, என்னுடைய நடவடிக்கை எதுவுமே நம் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு எதிராக இருக்காது, நம் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்காது அப்படின்ற ஒரு உறுதிமொழி எல்லாருமே எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் குறைவில்லாத மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் யோகத்தையும் பெற்று சிறப்பான ஒரு எதிர்கால ஒரு சந்ததியை உருவாக்க முடியும். அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினரும் மிக சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சிக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரும்பாலான நபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜோசியரை பார்க்குறாங்க, அவங்களுடைய ஜாதகத்தை காட்டுறாங்க, ஐயா எப்படிங்க இருக்குது, என் லைஃப்பில் என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. ஐயா, நம்மளுடைய சுயஜாதகம் நமக்கான வாழ்க்கை முறையை சொல்லுது. அதே போல் தானே நம்ம கூட நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு சுயஜாதகம் இருக்கும், அவர்களுக்குன்னு எதிர்காலமும் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் வந்து எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும்னா அந்த நல்லதை எதிர்பார்த்து நல்லதுக்காக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அந்த மனநிலை ஃபேமிலியில் எல்லாருக்குமே இருக்கணும். ஏங்க குடும்பத்தை சார்ந்து நான் இதை ஒவ்வொன்றும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. ஒரு குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு சொல்லி போராடிய உறவினர்கள்லாம் போய் இன்னைக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப ஃபேமிலிக்குள்ளேயே நம்மளுக்கு ப்ராப்ளத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய சில நபர்களாகவும் நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே சில நபர்கள் இருக்காங்க. அப்போ இதை தான் உங்களுடைய எதிரிகள் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. உங்கள் ஃபேமிலிக்குள்ளே எப்போ சண்டை வரும், எப்போ பிரிவு. பெரும்பாலும் பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்க அவங்க இந்த வாழ்க்கை முறையில், தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலாகட்டும் குடும்ப வாழ்க்கை முறையிலாகட்டும், இவங்களுக்குன்னு ஆப்போசிட்டாக உங்கள் ஃபேமிலியிலே எதிர்கருத்துக்களை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயம் பேசுகிறீங்கன்னா ஃபேமிலியிலே உங்களுக்கான எதிர்கருத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இதனால் என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கான அந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. இது மற்றவர்களுக்கு உங்களுக்கான உங்களை எதிரியாக நினைக்கிற, நீங்கள் யாரையும் எதிரியாக நினைக்க மாட்டீங்க, ஆனால் உங்களை எதிரியாக நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் உங்கள் மேலே ஒரு சின்ன ஒரு அவப்பேர் வந்தால் கூட பயங்கர சந்தோஷமாக இருக்கும், பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட சில நபர்களும் இருக்காங்க. ஐயா, இந்த பதிவை பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உங்கள் லைஃப்பில் இடம் பெற்றுள்ளார்கள் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலுமே கொடுத்து வச்சவங்க நீங்கள், பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலி எல்லாமே நீங்கள் தான். ஏன்னா ஒரு நல்ல உறவுகளும் மனிதர்களும் இந்த காலத்தில் அமையிறது தான் மிக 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 கடினம், ரொம்ப கடினம், ரொம்ப ரேரு. அப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னா கடவுளுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு அர்த்தம். அமையலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் தான் நண்பன், உங்களுக்கு நீங்கள் தான் சொந்த பந்தம் எல்லாமே, சரிங்களா? அப்படி மைண்டில் வச்சுருந்தா நீங்கள் அடுத்த கட்ட நல்லதை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுத்து வரணும். இங்கே எது இல்லைன்னாலும் நீங்கள் உடஞ்சி உக்காந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பல நல்லதை உங்களால் கையில் பிடிக்க முடியாமல் போயிடும். ஏன்னா எந்த ஒரு நல்ல எதிர்காலமும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சினால தான் உங்களுக்கு கிடைக்க போகுது.
அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. நடுவில் யாராவது வந்து நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவாங்களோ, நாளைக்கு யாராவது வந்து நமக்கு நல்ல வழிகளை காட்டுவாங்கன்னு சொல்லி நீங்கள் யார் இங்கே வந்து என்ன விஷயத்தை கொடுக்க போகிறாங்கன்னு நீங்கள் நினச்சி நேரம் காலத்தையும் வீணாக்குறது நமக்கு தான் லாஸு. கடவுள் கொடுத்த இந்த நேரம் காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த வழிமுறைகளை கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். இந்த நேரத்தில் யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் கோபத்தையோ ஆவேசத்தையோ காட்டி வார்த்தைகளை, நிதானமற்ற வார்த்தைகளை பேசிடாதீங்க. ஏன்னா பேச வைப்பாங்க, இந்த நேரத்தில் பேச வைப்பாங்க, கோபத்தில் கத்த வைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களை பண்ண வச்சு பார்த்தீங்களா இவங்க எவ்வளோ மோசமான நபர்கள் அப்படின்னு அவங்களே உங்களை பேசவும் வச்சுட்டு அவங்களே உங்கள் மேலே கெட்ட பேரையும் உருவாக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் அதை மட்டும் நீங்கள் கவனமாக கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், சரிங்களா? அதே போல் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குடும்பத்தில் நம்பிக்கை மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்கள் எந்த காலகட்டமாக இருந்தாலும் சில விதிமுறைகள் தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு எப்போவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவை இந்த பதிவை விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். ஐயா, யூடியூப்லேயே ஆகட்டும், ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும், இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும், எங்கே எந்த விஷயத்தை பார்த்தாலும் கேட்டாலும் அதன் மூலமாக உங்கள் லைஃப்பில் 1% ஒரு நல்ல விஷயம் மைண்டுக்கு தோணுதுன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் ஏன் இதை நான் அடிக்கடி சில பதிவுகளை நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி தற்போதைய காலகட்டம் இணையதளங்களில் நிறைய நல்ல விஷயத்தை பார்க்குறோமோ இல்லையோ, நெகட்டிவான விஷயங்கள் தான் நிறைய நம்மளை நோக்கி அனுப்புகிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் எதுக்கு உங்கள் லைஃப்பில் இடம் தரீங்களோ அதுதான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ நீங்கள் ஒரு பதிவை பார்த்தா கூட நெகட்டிவான விஷயங்களை தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கோங்க, கெட்டது என்ன இருக்குன்றதை தெரிஞ்சு அதை நம்ம பண்ணாமல் இருக்கணும், அதை நம்ம செய்யாமல் இருக்கணும், அதை நம்ம பக்கம் நெருங்காமல் இருக்கணுன்றதுக்காகவாது நமக்கு தெரிஞ்சுக்கணும் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அந்த நெகட்டிவான விஷயங்களே அதிகமாக பார்க்காதீங்க, கேட்காதீங்க, பேசாதீங்க. அது வந்து நம்மளையே ஒரு கட்டத்துக்கு மேலே ஆக்கிரமிப்பு பண்ணிடும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆகவே இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி யாவும் நல்லதே நடக்கும். சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.